ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வசந்தபிரியா, ThanjaivetriVelan சேனல்லேருந்து. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன குட்டி கதை. எப்பயுமே நமக்கு தக்க தருணத்தில் யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்ப்போடையோ இல்லை நமக்கு ஹெல்ப் பண்ணலை அப்படின்ற ஒரு வருத்தத்தோடையோ நீங்கள் இருக்கீங்களா? அப்படி நினச்சி வருத்தப்படாதீங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் இப்போ பெரியவங்களாக இருப்போம், கொஞ்சம் பின்னாடி வயசு போய் பார்ப்போம். நம்ம குட்டி பசங்களாக இருக்கும்போது நம்மலாம் சைக்கிள் கற்றுக்க ஆசைப்படுவோம். அப்படி நம்ம சைக்கிள் கற்றுக்க போகும்போது நம்ம அப்பாவோ அம்மாவோ நம்ம கூட கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சைக்கிள் பெடல் வந்து நம்ம மிதிச்சுட்டு நம்ம சீட்டில் உக்காந்தோன்னா ஒரு கை ஹேண்ட்பேர்லையும் ஒரு கையை வந்து கேரியர்லேயும் வச்சுட்டு நம்மளை வந்து அவங்க தான் புஷ் பண்ணி சைக்கிள் ஓட்ட ட்ரெயின் பண்ணுவாங்க. ஒரு சர்டன் ஸ்டேஜ் வந்தோடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ஹேண்ட்பேரில் உள்ள கையை எடுக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம நல்லா ஓட்ட ஆரம்பிப்போம். நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவலில் கொஞ்சம் ஹைலி இம்ப்ரூவ் ஆன ஆரம்பித்ததுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே பின்னாடி வந்துக்கிட்டு இருக்க மாதிரியே பேச்சு கொடுத்துட்டு பின்னாடி சைக்கிள் கேரியர்லேருந்து கையை எடுத்துருவாங்க. ஆனால் நமக்கு அது தெரியாது. நம்ம அழகாக சைக்கிள் ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்போம். ரொம்ப தூரம் கழித்து ஏதோ ஒரு இடத்துல இறங்க போகிற ஸ்டேஜோ இல்லை வேறு ஏதாவது தடுப்புகள் வந்தால் மட்டும்தான் நம்ம டக்குன்னு திரும்பி பார்ப்போம். பின்னாடி யாருமே இல்லையோன்ற பயத்தில் நம்ம திரும்பி பார்க்கும்போது நம்ம அப்பாவோ அம்மாவோ பின்னாடி நம்ம கூடயே வந்திருப்பாங்க. இது மாதிரி தான் நமக்கு லைஃபும். நம்ம வந்து கரெக்டாக நம்ம போயிட்டே இருப்போம். நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் வந்து நல்ல ரீச் ஆகிட்டு இருக்கும்போது நம்மளோட பின்னாடி இருந்த அழகு பார்த்து நம்ம பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறோன்னு நம்ம பின்னாடி இருந்தால் அவங்க வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனால் நம்ம கண்டிப்பாக பின்னாடி பலமாக தான் நமக்கு இருப்பாங்க. அதனால் யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை, இந்த தருணத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ண வரலை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா பல சமயத்தில் யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருக்கிறது கூட நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவலை வந்து பூஸ்ட் பண்ணும். அதனால் யாரும் பண்ணலைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த சமயம்தான் நம்மளோட சக்ஸஸுக்கு கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும். அதனால் எப்பயுமே எனக்கு ஹெல்ப் பண்ணலைன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. ஈவன் பேர்ட்ஸ் கூட அதோட குழந்தைங்களுக்கு வந்து பறக்க கற்றுக் கொடுத்து அதோட ப்ராப்ளத்தை அதையே ஃபேஸ் பண்ண தான் கற்றுக் கொடுக்குதே ஒழிய எப்போ பார்த்தாலும் அதுங்களை ஃபாலோ பண்ணிகிட்டு இல்லை. ஸோ நம்ம ப்ராப்ளத்தை நம்மளே ஃபேஸ் பண்ணுவோம், நம்மளே பார்த்துக்குவோம். கண்டிப்பாக நம்மளுடைய ஃபுல் பொட்டன்ஷியலையும் கொடுத்து நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் நம்மளோட ப்ராப்ளத்தையோ நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுவோம். நம்மளால் கண்டிப்பாக முடியும். எப்பயுமே வந்து முடியாது முடியாதுன்னு நினைக்கிறத விட சரி நம்ம செஞ்சு பார்ப்போம்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இந்த சைக்கிள் ஓட்டுற மாதிரி தான் எல்லாமே நம்மளால் முடிஞ்சிடும். எப்படி இறங்குவோமோன்னு நினப்போம், எப்படி ஏறுவோமோன்னு நினப்போம். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஒரு 2 நாளுக்குள்ளேயே நம்ம அதில் பெஸ்ட்டாக நம்ம வந்துடுவோம். அது மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளே செஞ்சு பழகணுன்னா எல்லாமே கரெக்டாகிடும். அதனால் யாருமே பின்னாடி இல்லைன்னு நினச்சி கவலைப்படாதீங்க. உங்கள் பின்னாடி தான் எல்லோரும் பக்கபலமாக.